Vibhuti Veda நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய. நாம் இந்த பதிவில் காண இருப்பது திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது எப்படி, எங்கிருந்து தொடங்குவது. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமுலை அம்பிகையையும் தரிசிப்பது எப்படி சிறப்பானதோ அதே அளவு சிறப்பானது அண்ணாமலையை வலம் வந்து வணங்குவது. அருணாச்சலேஸ்வரரை மனதில் நினைத்து அவரது பெயரை உச்சரித்தவாறே கிரிவலம் வரும்போது ஏற்படும் சுகானுபவம் அலாதியானது. சிவபெருமானின் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னித்தலமாக விளங்குவது திருவண்ணாமலை. அந்த ஈசன் நெருப்பாக நின்று மலையாக குளிர்ந்த தலம். திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலம். உமையவளுக்கு இடப்பாகத்தை அளித்து ஈசன் அம்மையப்பராக திகழும் ஸ்தலம் என்று பல்வேறு சிறப்புகளை கொண்டது இந்த திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரையும் உண்ணாமுலை அம்பிகையையும் தரிசிப்பது எப்படி சிறப்பானதோ அதே அளவு சிறப்பானது அண்ணாமலையை வலம் வந்து வணங்குவது. அருணாச்சலேஸ்வரரை மனதில் நினைத்து அவரது பெயரை உச்சரித்தவாறே கிரிவலம் வரும்போது ஏற்படும் சுகானுபவம் அலாதியானது. திருவண்ணாமலையை கிரிவலம் வருவதன் மூலம் உடலும் உள்ளமும் நலம் தரும். திருவண்ணாமலையை சுற்றி கிரிவலம் மேற்கொண்டால் தீராத நோய்களும் தீரும், அனைத்து பாவங்களும் விலகி மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன்பு திருவண்ணாமலை கோயிலுக்கு அருகே இருக்கும் பூத நாராயணரை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணர்தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வம். அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் கிரிவலத்தை முடிக்க முடியும் என்பது நம்பிக்கை. பின்னர் வழியில் உள்ள இரட்டை பிள்ளையாரை வணங்க வேண்டும். அதன் பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்பிகையையும் தரிசிக்க வேண்டும். அதன் பிறகு கோயில் ராஜகோபுரத்தை வணங்கிவிட்டு மலையை வலம் வரத் தொடங்க வேண்டும். கிரிவலத்தை இப்படித்தான் தொடங்க வேண்டும் என்பது நியதி.
உலகில் இருக்கும் பழமையான மலைகளில் திருவண்ணாமலையும் ஒன்று என்ற கருத்தும் உண்டு. இதன் வயது 260 கோடி வருடங்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். 2671 மீட்டர் உயரத்துடனும் 14 கிலோமீட்டர் சுற்றளவுடனும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது அண்ணாமலை. மலையை சுற்றிலும் எண்கோண வடிவில் 8 சிவலிங்கங்கள் அமைந்துள்ளன. அவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் ஆகியனவாகும். இந்த லிங்கங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. இது மட்டுமல்லாமல் ஆதி அண்ணாமலை, நேர் அண்ணாமலை, சந்திர சூரிய லிங்கங்கள், 16 விநாயகர் கோயில்கள், 7 முருகன் கோயில்கள், ஆதி காமாட்சி அம்மன் என்று மொத்தம் 99 கோயில்கள் கொண்ட தெய்வீக பாதை கிரிவல பாதையாகும். திருவண்ணாமலையில் சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகி ராம் சுரத்குமார் ஆகியோரின் ஆசிரமங்கள் இருக்கின்றன. அங்கு பக்தர்கள் அவரவரது தேவைக்கு ஏற்ப முன்பதிவு செய்து கொண்டு அறைகள் எடுத்து தங்கலாம். முழுமுதற் கடவுளாக விளங்கும் அண்ணாமலையின் அடிவாரத்தை சுற்றி வலம் வரும்போது சக்திமிக்க மூலிகை செடி கொடிகளின் காற்றை சுவாசிப்பதால் உடல் நலம் மேம்படுவதோடு மலையின் சக்தி மிகுந்த அதிர்வுகள் நம் வாழ்வை சிறப்பானதாக மாற்றும். நிறைமாத கர்ப்பிணி பெண் எப்படி அமைதியாக ஆனந்தமாக வயிற்றிலிருக்கும் குழந்தையை மட்டும் நினைத்து நடந்து செல்வாளோ, அதே போன்றுதான் நாமும் முழுமுதற் கடவுளான அந்த ஈசனை மட்டுமே மனதில் நினைத்து அவருடைய திருப்பெயரை உச்சரித்து கொண்டு பொறுமையாகவும் பக்தியுடனும் நடந்து செல்ல வேண்டும். கிரிவலம் செல்லும்போது ஓடவோ பேசவோ அல்லது சாப்பிடவோ கூடாது. எண்ணம் முழுவதும் அருணாச்சலேஸ்வரன் மட்டுமே நிறைந்திருக்க வேண்டும். கிரிவலம் செல்லும்போது எறும்பு புற்றுகளுக்கு அன்னமிட்டாலோ அல்லது இனிப்பு வாங்கி வைத்தாலோ பெரும் புண்ணியம் வந்து சேரும். எத்தனை ஆயிரம் எறும்புகள் உண்கிறதோ அத்தனை ஆயிரம் உயிர்களுக்கு உணவிட்ட புண்ணியம் கிடைக்கும்.
கிரிவலம் செல்வதற்கு அனைத்து நாள்களுமே உகந்த தினங்கள்தான். அதிலும் பௌர்ணமி தினத்தில் மேற்கொள்ளப்படும் கிரிவலத்திற்கு மற்ற தினங்களை விடவும் அதிக சிறப்பு உண்டு என்று ஞானிகளும் யோகிகளும் கூறியிருக்கிறார்கள். ஊழ்வினையை நீக்கும் திருவண்ணாமலையானை நினைத்தாலே பாவங்கள் தீரும். வலம் வர வேண்டும் என்று நினைத்த மாத்திரத்தில் சகல தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். கிரிவலம் மேற்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள். ஞாயிற்றுக்கிழமையில் கிரிவலம் சென்றால் சிவலோக பதவி கிட்டும். திங்கட்கிழமையில் கிரிவலம் சென்றால் இந்திர பதவி கிடைக்கும். ஒருவருக்கு கடன் வறுமை நீங்க வேண்டுமென்றால் செவ்வாய்க்கிழமை கிரிவலம் செய்வது உகந்தது. புதன்கிழமையில் கிரிவலம் சென்றால் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியும் கிடைக்கும். வியாழக்கிழமை கிரிவலம் செல்வதால் நாணம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை கிரிவலம் சென்றால் வைகுண்ட பதவி கிடைக்கும். ஒருவருக்கு பிறவி பிணி அகல சனிக்கிழமை கிரிவலம் செய்வது உகந்தது. கிரிவலத்தை பற்றி ரமண மகரிஷி கூறிய கதை. ராஜா ஒருவர் குதிரையில் அமர்ந்து காட்டுப்பூனையை துரத்தியிருக்கிறார். அப்போது எதிர்பாராத விதமாக காட்டுப்பூனை, குதிரை, ராஜா ஆகியோர் இறந்து போனார்கள். மூவரும் ஒரே நேரத்தில் இறந்து போனாலும் குதிரையும் காட்டுப்பூனையும் மோட்சமடைந்து விட்டன. ஆனால் ராஜாவுக்கு மட்டும் மோட்சம் கிடைக்கவில்லை. அதற்கான காரணம் ராஜாவிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனைதான் காட்டுப்பூனைக்கு இருந்தது. ராஜாவின் ஆணையை கேட்க வேண்டும் என்ற ஒரே எண்ணம்தான் குதிரைக்கு இருந்தது. ஒரே சிந்தனையுடன் ஓடியதால் குதிரைக்கும் பூனைக்கும் மோட்சம் கிடைத்துவிட்டது. ஆனால் பல சிந்தனைகளுடன் காட்டுப்பூனையை துரத்தியதால் ராஜாவுக்கு மட்டும் மோட்சம் கிடைக்கவில்லை. இதே போன்றுதான் கிரிவலமும் மனதில் எந்தவித சிந்தனையும் இல்லாமல் அண்ணாமலையான் ஒருவனை மட்டுமே நினைத்து கொண்டு கிரிவலம் மேற்கொண்டால் இறைவனின் அருளை பரிபூரணமாக பெற முடியும். ஓம் நமச்சிவாய. அனைத்து நண்பர்களும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நமச்சிவாய.